தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியை எதை பற்றி பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரம் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நாணயமும் வெளியிட்டிருக்காரு. இந்த அரசு நிகழ்வில் நம்ம சிதம்பரத்தினுடைய தொகுதி எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போய் கலந்துருக்காரு. இது பல்வேறு விமர்சனங்களை இங்கு முன்வைக்கிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கடந்த காலங்களில் பாஜகவை எதிர்க்கிறது, அது மட்டும் இல்லாமல் மோடி தமிழ்நாட்டுக்கு வராருன்னா மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்னா அது திமுகவும் திமுகவினுடைய தோழமை கட்சிகளும் தான். இது அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் சொல்லணும்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கும், இன்னும் திமுகவும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதுவே காட்சிகளும் ஆட்சிகளும் மாறி அங்கே திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பின்பாக பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்காரு. அப்போது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை வந்து கருப்பு பலூன் பறக்க விட்டா அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளை வந்து வீட்டு சிறையில் வைத்தது இதே திமுக தான். ஆனால் இன்னைக்கு இதே திமுகக்கு மிகப்பெரிய அளவில் முட்டு கொடுத்து திமுகனா மிகப்பெரிய கட்சி, திமுக இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லை, திமுக நல்ல கட்சி, வல்ல கட்சி, அற்புதமான கட்சி, பெரிய கட்சி, அப்படிப்பட்ட கட்சி அப்படின்லாம் பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டு இருந்த நம்ம அண்ணன் திராவிட காந்தி, அதாவது திருமுருகன் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, பாஜகவினுடைய எதிர்ப்பை வைத்து மட்டுமே திமுக இங்கே வளர்ந்து விடலாம் என்று நினைக்கிறது, பாஜகவினுடைய எதிர்ப்பை வைத்து மட்டுமே இங்கே திமுக எல்லாமே பண்ணிடலாம்னு நினைக்குது. ஆனால் பாஜகவை எதிர்ப்பதனால் மட்டுமே திமுகவை வந்து நம்ம ஆதரிச்சிட முடியாது. ஆனால் அந்த பாஜகவினுடைய எதிர்ப்பை வைத்துக்கொண்டே திமுக பல தூரம் பயணம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காரு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் பாஜகவை எதிர்த்தாதான் அது ஒரு நல்ல கட்சி, அப்படிப்பட்ட கட்சி தான் திமுக அப்படிங்கிற மாதிரி பல பிம்பங்களை இங்கே உருவாக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டில். இதுதான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுல திமுக மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியம் உள்ள ஒரு கட்சின்னு நம்ம சொல்றோம். அந்த அளவுக்கு திமுக என்னன்னா பாஜகவினுடைய எதிர்ப்பு, பாஜகவினுடைய எதிர்ப்பு, நீங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுறாதீங்க பாஜக உள்ள வந்துடும், நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுறாதீங்க பாய் பாஜக உள்ள வந்துடும் சொன்னாங்க. ஆனா பாஜக 4 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று உள்ள வந்துருச்சு. அப்புறம் எப்படா திமுக ஆட்சி அரியணையில் ஏறினதுக்கு பின்ன எப்படா தமிழ்நாட்டில் பாஜக வளருதுன்னா, அதுதாங்க அரசியல். இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாதுங்க, அரசியல் இதெல்லாம் சாதாரணங்க அப்படின்னு கடந்து போயிடறாங்க. இப்போ நீங்க பாருங்க, பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை இருக்கிறார். அதுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் பண்றாங்க, அவர்களே கைது பண்றாங்க. இதே போல சென்னைக்கு வரும்போது மிகப்பெரிய அளவில் தமிழக மே 17 இயக்கம், மே 17 இயக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அந்த தோழர்களை வந்து திருச்சியில வந்து கைது பண்றாங்க. ஆர்ப்பாட்டம் நடைபெறுவது சென்னையில, ஆனால் அங்க இருக்கக்கூடிய தோழர்களை கைது பண்ணாம திருச்சியில இருக்கக்கூடியவர்களையும் சேர்த்து இவங்க கைது பண்றாங்க. இப்படி பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, பல மேடைகளில் பேசியிருக்காரு கடந்த காலங்களில். நாங்கள் தொடர்ச்சியாக பாஜக வருதுன்னா நாங்கள் ஓடி போய் நிற்க மாட்டோம், நாங்கள் போய் கை கொடுக்க மாட்டோம், நாங்கள் பாஜகவோடு ஒருபோதும் பண்ண மாட்டோம், அதிமுக அப்படி பண்ணிடுச்சு, அதிமுக இப்படி பண்ணிடுச்சு, எப்படி edappadi பழனிசாமி அவர்கள் போயிட்டு ஒரு பிரதமரை வரவேற்கலாம், ஆனால் இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் போய் வரவேற்கலாம். இதோட ஒரு படி மேலே போயிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வருவது ஒரு பாக்கியமாக நாங்கள் கருதுறோம் அப்படின்லாம் சொல்றாரு. என்னங்கடா பாக்கியமாக கருதுறீங்களா? சரி நீங்களாவது பரவாயில்ல பாக்கியமாக கருதுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு போறீங்க. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நேரில் போய் கலந்துக்கிறாரு. அங்கே பாஜகவினுடைய கொடிகள்லாம் வருஷம்லாம் வச்சிருக்காங்க, அதுல விசிகனுடைய கொடியை நடுவில் பூத்தி வச்சிருக்காங்க. என்னங்கடா இது? ஒருவேளை தேர்தல் வரப்போகுது, கூட்டணி ஏதோ மாறப்போதா? ஒரு பக்கம் வந்து நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு கேட்போங்கிறீங்க, அதுக்கப்புறம் எனக்கு முதலமைச்சராக ஒரு தகுதி இல்லையான்னு அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு. திடீர்னு என்ன சொல்றாரு, Tamil Nadu ட்டில் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், Tamil Nadu மட்டுமல்ல இந்தியாவிலேயே ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் முதலமைச்சராக ஆகிட முடியாது அப்படின்னு பேசுகிறாரு. இதெல்லாம் மாயாவதி யார்? இப்போ மாயாவதி மட்டும் எப்படி முதலமைச்சரானாங்க? இதான் கேட்குறவன் கேன பையில இருந்தால் ஹெலிகாப்டரில் எரும மாடு போச்சான், அந்த மாதிரி இவங்க ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு போயிட்டு பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கிற அந்த நிகழ்வுல போயிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிறாரு. அப்போ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அப்போ உண்மையாகவே பாஜகவை நீங்கள் எதிர்க்கிறீங்களா, இல்லை தேர்தல் அரசியலுக்காக எதிர்த்துக்கிட்டு அவர்கள்ட்ட போயிட்டு நல்லவர்களாக தங்களை காட்டிக்கொண்டு எங்களுக்கு இடி ரெய்டு வரக்கூடாது, எங்களுக்கு ஐடி ரெய்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போறீங்களா? கடந்த காலங்களில் எத்தனையோ இடி ரெய்டுகள் Tamil Nadu ட்டில் நடைபெற்றது. இதுக்கு என்ன பதில்? ஒன்றுமே பதில் இல்லை. டாஸ்மாக் ஊழலை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த துறையினுடைய ஊழல், அந்த துறையினுடைய ஊழல், அங்கே இடி ரெய்டு, இங்கே இடி ரெய்டு. செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் பண்ணை வீட்டில் இருந்தார். அந்த அசோக்குமார் எங்கே போனார்? அசோக்குமாரை காப்பாற்றுன்னு பல பிரச்சனைகளை பார்த்தோம். செந்தில் பாலாஜி அவர்களை நம்ம சிறையில் பார்த்தோம், அதுக்கு முன்ன மருத்துவமனையில் பார்த்தோம், திரும்ப இப்போ வெளியில் வந்து அமைச்சராக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ என்னன்னா, ஒருவர் ஒரு அபராதம் விதிக்கிறார், 900 கோடி ரூபாய் நான் அபராதமே கட்டுறேன், ஒரு கல்லூரியில் மார்ச்சுரியில் பிணத்துக்கு கூட பணத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு இதில் பார்க்குறோம். அவரே திரும்ப அரக்கோணம் தொகுதியில் நிற்கிறாரு, எம்பியாக மீண்டும் அங்கே ஜெயிக்கிறாரு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, உண்மையாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திமுகவும் பாஜகவை எதிர்க்கிறதா, இல்லை தங்களுடைய சுயநலத்திற்காக மீடியாக்களில் மட்டும் நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோங்கிற ஒரு பிம்பத்தை காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக்கொண்டு அந்த வாக்குகளை அறுவடை செய்து திமுக என்ற ஒரு கட்சி வந்து பாஜகவினுடைய எதிர்ப்பு, நீங்கள் பாஜகவை Tamil Nadu ட்டில் எதிர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்வதை நம்ம எப்படி ஏற்க முடியும்? இந்த கேள்விகள் எல்லாமே திருமுருகன் காந்தி அவர்களும் வச்சிருக்காரு. அப்ப என்னன்னா, இவ்வளவு நாளா திமுக முட்டு கொடுத்துட்டு இருந்த திருமுருகன் காந்தி அவர்கள் கூட வெளியில வந்துட்டு இப்படிப்பட்ட கேள்விகளை வைக்கிறாருல்ல. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்கள் உண்மையாகவே பாஜகவினுடைய எதிர்ப்புல தான் கட்சி நடத்துறீங்களா, இல்ல பாஜக அரசை அனுசரித்து எங்களுக்கு தேவையான தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து கொள்வோம் என்பதற்காக கட்சி நடத்துறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப பிரதமர் மோடி அவர்கள் அந்த நிகழ்வுக்கு வந்து கலந்துக்கிறாருன்னா அண்ணன் திருமாவளவன் போக வேண்டிய காரணம் என்ன? எதற்காக அவர் போய் அங்கே கலந்துக்கிறாரு? இதே கடந்த காலங்களில் அதிமுகனுடைய ஆட்சி காலத்தில் ஐயா edappadi பழனிசாமி அவர்கள் அந்த பிரதமர் மோடி வர்றாருன்னு போய் வரவேற்றாலும் பிரச்சனை, அவர் ஆதரிச்சாலும் பிரச்சனை, அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாலும் பிரச்சனைன்னு சொல்லி கொக்கோ கோன்னு கூனிங்க. ஆனால் இப்போ ஏன் கூவ மாட்டேங்கிறீங்க? அப்போ என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? அப்போ என்னன்னா, Tamil Nadu ட்டில் தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா, பாஜக என்ற ஒரு எதிர்ப்பை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆட்சி அரியணையில் ஏறிவிடலாம். மக்களை வந்து இன்னைக்கு Tamil Nadu முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு இருக்கு, இது உண்மைதான். இன்னைக்கு Tamil Nadu முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க பாஜக எதிர்ப்பு இருக்கு. ஆனால் தேர்தலில் பாஜக எப்படி வெற்றி பெறுதுன்னு நமக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு பாஜக எதிர்ப்பை நீங்கள் Tamil Nadu க்குள்ள வைத்துக்கொண்டு எப்படியாவது இந்த தேர்தலில் ஜெயிச்சிடணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். எதற்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போனார்? இதை பற்றி அண்ணன் வன்னியரசு அவர்கள் வாய் திறந்து பேசுவாரா? வாய் திறந்து பேச மாட்டார். இதே கடந்த காலங்களில் நீங்க பாருங்க, அண்ணன் திருமாவளவன் நிறைய மேடைகளில் பேசியிருக்காரு. பாஜகவை நாங்கள் எதிர்ப்போம், பாஜக எந்த கூட்டத்துக்கு அழைத்தாலும் நாங்கள் செல்ல மாட்டோம், நாங்கள் என்ன கூட்டத்துக்கு ஓடோடி செல்லக்கூடியவர்களா, நாங்கள் லட்சியத்தோடு இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் சிறுத்தைகள்லாம் பேசினாரு. இன்னைக்கு ஏன் அங்கே போய் உட்காந்துருக்காருன்னு தெரியல. அப்போ இது எப்படி இருக்குன்னா, இவங்க பாஜகவோட பிடிமா இருந்துக்கிட்டு மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, naam thamizhar katchi பாஜகவோட பிடிமுங்க, பாஜகவோட பிடிஎம் அதிமுகங்க, பாஜகவோட பிடிஎம் பாஜக தாங்க அப்படிம்பாங்க. ஆனால் திமுக தான் பாஜகவோட பிடிஎம்ங்கிறத எந்த இடத்துலையும் வாய் திறந்து பேச மாட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஒரு தேர்தல் நெருங்கி விட்டது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சிகள் கூட்டணி மாறும். இதே திமுகவை வந்து அண்ணன் திருமாவளவன் எவ்வளவோ விமர்சனம் பண்ணியிருக்காரு. விமர்சனம் பண்ணியிருக்காரா இல்லையா? இதே சொல்லியிருக்காரு, கருணாநிதியினுடைய சாம்பல் சேரிகளுக்கு எதிராக இருக்கும், பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டுமல்ல சேரிகளுக்கும் எதிராக இருக்கும் பேசினவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இதே வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய நீர்ல மலம் கலக்கப்பட்டது, அந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அண்ணன் திருமாவளவன் நினைச்சிருந்தா அன்னைக்கே மிகப்பெரிய அளவில் Tamil Nadu முழுக்க தொடர்ச்சியான போராட்டங்களை அறிவித்து 4 சட்டமன்ற உறுப்பினர் நீங்க இருக்கீங்க, இந்நேரம் குற்றவாளிகள், உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் செய்யலையே. மேல்பாதி கிராமத்தில் கோயில் நுழைவு போராட்டம் நடத்திருக்கலாம், நடத்தலை. இன்னும் பல பிரச்சனைகள் Tamil Nadu க்குள்ள நடந்துட்டு இருக்கு. இது எதுவுமே வாய் திறந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசலை. ஆனால் ஜிங் சக்கு ஜிங் ஜிங் சக்கு ஜிங் அப்படின்னு பேக்ரவுண்ட் ஸ்கோரை போட்டுக்கிட்டு திமுக முட்டு கொடுத்துட்டு இருக்காருன்னா இதெல்லாம் எந்த மாதிரியான அரசியல் நம்ம பார்ப்பது? அப்போ மக்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். என்னன்னா, இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோ இல்லை திமுகவோ இல்லை திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளோ ஒருபோதும் பிஜேபிக்கு எதிராக செயல்படாது. அதற்கு ஒரு முன் உதாரணமாக தான் அண்ணன் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ தொடர்ச்சியாக இங்கு பாஜக அரசு வரக்கூடாது, பாஜகவுக்கு எதிராக இருக்கணும்னா அது naam thamizhar katchi மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு கட்சியாக வந்து நாம் தமிழர் இருக்கு. ஆனால் இங்கே பாருங்க, இந்த ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட பண்ணி இவங்க ஊரை ஏமாற்றி, ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஊரை ஏமாற்றி ஊரை கொள்ளையடிச்சு உலையில போட்டாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் திமுக பண்ணிட்டு இருக்கு. அப்போ மக்கள் இந்த தேர்தலில் திமுகக்கு ஒரு பாடம் புகட்டணும்னா திமுகக்கு வாக்களிக்கவே கூடாது. நீங்கள் எத்தனை காலம் தான் பாஜகங்கிற ஒரு எதிர்ப்பை வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவீங்க? இதே தேர்தலில் நீங்கள் தனித்து களமாடுகிறதா கேட்டால் பவள விழா நாங்கள் கொண்டாடி இருக்கோம், நாங்கள் 75 ஆண்டுகளாக Tamil Nadu டில் ஆட்சியில் இருக்கோங்கிறீங்க. இதே 75 ஆண்டுகள் Tamil Nadu டில் ஆட்சியில் இருந்து இன்னமும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய கிட்னிகளை விற்பனை செய்து தான் வறுமைகளை போக்க வேண்டிய நிலையில இருக்காங்கன்னா இதை விட கேவலமான முறையில் ஆட்சி நடத்த முடியுமா? நடத்த முடியாது. அப்பேற்பட்ட ஒரு முன் உதாரணமான ஒரு ஆட்சியாக தான் திமுக இருக்கு. ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், திமுக ஓட்டு போட்டீங்கன்னா மலைகள் இருக்காது, மண் இருக்காது, காடுகள் இருக்காது, மரங்கள் இருக்காது. டிஜிட்டல் ரீசர்வேன்ற பேரில் கர்நாடகா கேரளா அரசு வந்து வனப்பகுதிகளை ஆக்கிரமிப்பு பண்ணுவது, காவிரியில் தண்ணி வராது, மழை பெஞ்சா சென்னையில் மழை வெள்ளத்தில் நிற்கும், இப்படி பல பிரச்சனைகளை நம்ம பார்க்க முடியும். தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள், பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இந்த 2021 ஆட்சி அமைந்ததுலேருந்து எவ்வளோ பெரிய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலைகள்லேருந்து, வேங்கைவயல் சம்பவத்திலேருந்து, நாங்குநேரி சம்பவத்திலேருந்து, கிருஷ்ணகிரி சம்பவத்திலேருந்து பல சம்பவங்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாங்க. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு இழிவான மக்கள் வாழவே தகுதியற்ற ஒரு மாநிலமாக உருவாக்குனதுன்னா திமுக சாதனை. அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் பாஜகன்ற ஒரு கட்சியை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த கட்சியை நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம், அந்த பாஜக எதிர்ப்பை மட்டுமே வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து Tamil Nadu டில் ஆட்சியை பிடிச்சிருவோம்னு நினச்சிங்கன்னா அது வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா தான். அப்போ என்னன்னா மக்களுக்கு தேவையானதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு நாம் தமிழரை விமர்சனம் பண்ணுவது, மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்ணுவது, நாங்கள் வந்து அப்படிப்பட்ட கட்சியை சேர்ந்தவர்கள், நாங்கள் வரலாற்று நாயகர்கள் அப்படிங்கிறது இல்லை. எந்த மாதிரியான போக்கு? இன்னும் சொல்லணும்னா Tamil Nadu க்குள்ளே பாஜக எதிர்ப்பு இருக்குது. Tamil Nadu டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே பாஜகவை எதிர்க்கிறார்கள், இது உண்மைதான். ஆனால் திமுக மட்டும்தான் எதுக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு மக்களை ஏமாத்தாதீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். தயவு செய்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதுக்கு முன்னால் பேசின காணொலிகள் எடுத்து பாருங்க. ஏன்னா நிறைய யூடியூப்ல இருக்குது, உங்களுடைய கட்சிகளே நிறைய காணொலிகள் சேகரித்து வைத்திருப்பார்கள். எப்படியெல்லாம் நீங்கள் பாஜகவுக்கு எதிராக பேசுனீங்க, பாஜக நடத்தக்கூடிய எந்த நிகழ்விலும் கலந்துக்க கூடாதுன்னு பேசின நீங்கள் இன்னைக்கு அந்த நிகழ்வுல போய் முதல் ஆளாக கலந்துக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே வருஷலா கொடி, விசிகனுடைய கொடி பாஜக கொடியோடு சேர்ந்து, அப்போ என்ன சொல்ல வரீங்க?
திமுக எதாவது சொல்ல வரீங்களா? நாங்கள் கூட்டணியை விட்டு வெளில போயிடுவோம், நீங்கள் எங்களுக்கு சரியான முறையில் சீட்டு கொடுக்கலனா இன்னும் வந்து 1 டிஜிட்லேயே கொடுக்காதீங்க, 2 டிஜிட்டுக்கு வாங்க அப்படின்னு கேட்க போறீங்களா? இல்லை ஆட்சி அதிகாரத்தை பங்கு கேட்க போறீங்களா? இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. விசிகேன்ற ஒரு கட்சி இல்லைன்னா, உண்மையாக சொல்லணும்னா விசிகேன்ற ஒரு கட்சி இல்லைன்னா திமுக 2021 தேர்தலில் வெற்றியே பெற்றிருக்காது. அப்படி விசிகேனுடைய வாக்குகளை வைத்து தானே திமுக இங்கே வெற்றி பெற்றிருக்கு. அப்போ தெம்பும் திராணியும் தைரியமும் இருந்தால் தைரியமாக போய் கேளுங்க, 2 டிஜிட்டில் கொடுங்க, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு கேட்கலாமே. ஆனால் கேட்க மாட்டேங்கிறீங்களே. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து நிறைய நேர்காணல்களில் பேசும்போது தங்களுடைய மனக்குமுறல்களை வெளிப்படுத்துறாங்க. அது ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியவில்லைங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. இன்னமும் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், அன்பு தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னார்ல, தமிழ்நாட்டுக்கு வருவது பாக்கியம். இவர் ஆனே அடுத்து ஒன்று சொல்லுவார், ஐயா பிரதமர் மோடி அடிக்கடி வரணும் அப்படிம்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா திமுக என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல ஆட்சியை கொடுத்து கொண்டே இருப்பதே பாஜக தான், பாஜக இல்லைன்னா தமிழ்நாடு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா அப்படிதான் திமுக. அந்த திமுகவை மக்கள் ஒருபோதும் நம்பக்கூடாது. நீங்கள் நம்பி வாக்கு செலுத்தினீங்கன்னா கடைசி வரைக்கும் நமக்கு வாக்கியரிசி தான், சரிங்களா? அதனால திமுகங்கிற ஒரு கட்சியை விட்டுவிட்டு வேற ஏதாவது ஒரு நல்ல கட்சியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யோசிங்க. யார் மக்களுக்காக போராடுறா, யார் மக்களுக்காக களத்தில் நிற்கிறா, இந்த மண்ணுக்கும் இந்த இனத்துக்கும் யார் உண்மையாக இருக்காங்கிறது தெரிஞ்சு வாக்களிக்கணும். அதை விட்டுட்டு 1000 ரூபா கொடுக்குறாங்க திமுகலேருந்து வாக்கு செலுத்தினீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படி தான் இருக்குது. அரசியல் என்பது எந்த தேர்தலில் எந்த கட்சி வேணாலும் கூட்டணி மாறக்கூடிய ஒரு செயலாக தான் இருக்குது. அப்படி தானே இன்னைக்கு விசிகவும் இருக்குது. கடந்த காலங்களில் அதிமுக கூட்டணி இருப்பாங்க, அதுக்கு பின்பாக மக்கள் நல கூட்டணி வருவாங்க, அதுக்கு பின்பாக திமுக கூட்டணி வருவாங்க, திரும்பவும் அதிமுக கூட்டணி போவாங்க. இந்த தேர்தலில் இன்னும் நாட்கள் இருக்குது. அதற்கான ஒரு முன் உதாரணமாக அந்த தேர்தலை நாங்கள் மாற்றி அமைக்க போகிறோம், எங்களுக்கு நீங்கள் வந்து சீட்டு சரியாக கொடுக்கலன்னா நாங்கள் அதிமுக கூட்டணி கூட போயிடுவோம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்ப்போம். இந்த திமுக வந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த பாஜகவுடைய எதிர்ப்பை வைத்து மட்டுமே தமிழ்நாட்டு அரசியலில் நீங்கள் எதுவுமே பண்ணிட முடியாது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.